omeswaragurudeva.
மிருகங்கள் எல்லாம் மனுஷன் தன் உடலை வலுவைதான் காட்டும். இப்ப இதே மாதிரி சில நேரங்களில் புலி, நான்லாம் வேட்டைக்கு போயிருக்கிறேன். வேட்டைக்கு போகும்போது என்ன செய்றோம், புலி கடினமானது, அதை ஈட்டி வச்சு குத்த முடியுமோ? முடியாது. இப்ப நல்ல கூர்மையான ஈட்டி வச்சுக்கிட்டு அப்படி வருதுன்னா நிச்சயம் அப்படி பம்புன்னு ஒன்று என்ன செய்யணும், அது அந்த பார்வைக்கு தாக்கம் வரும்போது இப்போ நேராக வச்சுன்னா சீறி தாக்கம் அப்படி சாட்சிட்டா போகிறோம். மேலே வந்தோடனே லபக்குன்னு அது விட்டுட்டோம்னா தையா தக்கான்னு குதிக்கும். இது புலி இந்த மனிதனுக்கு இந்த எண்ண வலு கொண்டு உறுதி கொண்டு அந்த ஈட்டியை வச்சான்னா புலியை கொண்டு போடலாம். புலி உடல் வலு கொண்டு போயின்னா தாக்கு, ஒரே அடி அடிச்சுன்னா குடல்களெல்லாம் பிச்சு போயிடும். இதை தெரிஞ்சோ தெரியாம நான் வேட்டைக்கு போகும்போது இந்த மாதிரி யுக்தி எனக்கு வரும். ஈட்டியை கையில வச்சுட்டு போனோம்னா புலி வருது அப்படின்னா இப்படி தாக்கணும்னா குத்தி பிறண்டு ஓடும். அதை அனுப்பிச்சுன்னா குத்திருச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஆவேசமா குதிக்கும். கொஞ்ச நேரம் ரத்தெல்லாம் வெளியில போச்சுன்னா தொடங்கி பட்டு. இதே மாதிரி கரடி கூட்டத்துக்குள்ள போனோம்னா இதே ஈட்டி வச்சுட்டா போதும். அதை நிச்சயம் ஏதாவது கொடுத்தோம்னா கையில பிடிச்சிக்கிடும். நம்ம வலு கொண்டு நல்லா இந்த இதை பிடிச்சிக்கணும். இந்த விதத்துல கட்டை கொண்டு இழுக்கிற பழம் பத்துக்கணும். இப்படி என்ன பிடிச்சிக்கணும், கையை உருவிடும். அப்ப இதுக்குள்ள ரெண்டு கைப்பிடி வச்சுட்டு இப்படி பிடிச்சிட்டு தான் போறோம். மண்டி போட்டோம் இப்படி இழுக்கும், மண்டி போட்டு இழுக்கும். உட்காந்துட்டு நல்லா இழுத்து வலுவா விட்டு லப கொட்டுனா வயிற்றுல பத்துக்கும். இப்ப மனிதனுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குங்கிறதையில இது குருநாதர் ஒவ்வொரு செயல்களையும் செய்யறது காட்டுறார். எது மனிதனுடைய எண்ண வலு கொண்டு அதை எப்படி கொள்றான் அப்படிங்கிற காட்டுறாங்க. இப்ப மனிதன் என்ன செய்றான், அந்த உணர்வுக்கொப்ப பாம்பு இசை கொண்டு ஊதும் போது மகிழியில ஆடுது. இவன் கையில விழுது வச்சிருப்பான். அந்த விழுது வச்சோடனே அந்த பையிலேருந்து கையில எடுத்துக்கிட்டான்னா படம் எடுக்க தாக்கிடும். அப்ப மனிதன் என்ன உணர்வுனாலும் எதையும் அடக்கக்கூடிய வல்லமை பெற்றோம். நாம் அதிலிருந்து பிறந்து வந்தவன் தான். ஒன்று கொண்டு இரையாகி வந்தவன், எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டவன். அதை அடக்கக்கூடிய சக்தி மனித உடல் உண்டு. இந்த காட்டுக்குள்ள அழைச்சிட்டு போய் கொடுக்குறார்.